அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர்ல பிறக்க முக்தி, காசியில இறக்க முக்தி, காஞ்சிபுரத்துல வாழ்ந்தா முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தா முக்தி. ஆனா இருக்கிற இடத்திலேயே முழு மனதாக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரே ஒரு திருத்தலம் திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்குது. அதுல சிலவற்றை மட்டும் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். மலை மேல இறைவன் இருக்க மலையேறி நம்ம போய் இறைவனுக்கு பூஜை செஞ்சு நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மலையே சிவனா இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திருத்தலம் தான் திருவண்ணாமலை. இந்த மலைக்கு இதுதான் வயசு அப்படின்னு இன்னும் யாராலையும் கணக்கிட்டு சரியா சொல்ல முடியல. ஆனா இந்த மலை பல யுகங்களா இருந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா கிருதா யுகத்துல தங்க மலையாகவும், திரேதா யுகத்துல வெள்ளி மலையாகவும், துவாபர யுகத்துல உலோக மலையாகவும், இப்போ கலியுகத்துல கல் மலையாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலையே ஒரு நெருப்பு மலை அப்படின்னு நம்பப்படுது. இன்னைக்கும் எப்படியாப்பட்ட குளிர்காலத்திலையும் மழை காலத்திலையும் அந்த மலையில இருக்கக்கூடிய ஒரு சிறு கல்லையோ சிறு பாறையோ எடுத்து நம்ம கையில கொஞ்ச நேரம் வச்சிருந்தோம்னா ஒரு விதமான சூடை நம்மளால உணர முடியுமா? அதே போலதான் இன்னைக்கும் திரு அண்ணாமலையார் திருக்கோயில்ல அண்ணாமலையார் வீற்றிருக்கக்கூடிய மூலஸ்தானத்துல ஒரு ஜோதி எரிஞ்சுக்கிட்டே இருக்காம். ஒரு விதமான சூடு மூலவர் இருக்கிற இடத்துல இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்ல, லிங்கோத்பவர் உருவான திருத்தலமும் இந்த திருவண்ணாமலை தான். அர்த்தநாரீஸ்வரர் உருவான திருத்தலமும் இந்த திருவண்ணாமலை தான். இந்த மலை ஒரு காந்த மலை அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இன்னைக்கும் பல தவ யோகிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் பல்லாயிரம் வருஷங்களையும் தாண்டி சூட்சும ரீதியா இப்பயும் அண்ணாமலையார திருவண்ணாமலையில வணங்கிக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனையோ பக்தர்கள் இன்னைக்கும் பௌர்ணமியில கிரிவலம் வரும்போது தன்னை சுத்தி ஒரு விதமான விபூதி வாசமும் முனிவர்களோ தவயோகிகளோ ஒரு அரூப ரீதியா தன்னை சுற்றி போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு உணர்ந்த பக்தர்கள் எத்தனையோ பேர் உண்டு.
மலையே இங்க சிவனா இருக்கிறதுனாலதான் கிரிவலம் வர்றது அப்படிங்கிறது இங்க ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. மலையை சுத்தி அஷ்டலிங்கங்கள், 8 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருதிலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், இது போல இத்தனை லிங்கங்களும் மலையை சுத்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டு நமக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு வருது. இது மட்டும் இல்ல, எத்தனையோ ரிஷிகளும் முனிவர்களுடைய ஆசிரமங்களும் மலையை சுற்றியும் இருக்கிறது. இதனாலதானோ என்னவோ இந்த மலைக்கும் இந்த ஊருக்கும் ஒரு காந்த சக்தி இருக்கு. ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சு அண்ணாமலையார தரிசனம் பண்ணாலே போதும், மீண்டும் மீண்டும் நம்மை வர வைக்க தூண்டுகிற, தரிசனத்துக்கு தூண்டுகிற ஒரு திருத்தலமாதான் திருவண்ணாமலை நம்பப்படுகிறது. இது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல மட்டும்தான் முருகர் எங்கேயும் பார்க்க முடியாதபடி சின்ன ரூபத்துல, அதாவது கம்பத்திளையனார் அப்படின்னு வணங்கப்படுகிறாரு. அதே போல உலகத்துல எங்கும் இல்லாத சிறப்பு மிக சிறந்த முருக பக்தரான அருணகிரிநாதருக்கு தனியா ஒரு திருவிழா எடுக்கக்கூடிய திருத்தலமும் இந்த திருவண்ணாமலை திருத்தலம் தான். இந்த அண்ணாமலையார் திருக்கோவில்ல ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்கு. ஆனா அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய தூண்களை நம்ம எண்ணி பார்த்தோம்னா சரியா 953 தூண் தான் இருக்குமா. அந்த தூணை நம்ம தட்டி ஓசை எழுப்புனா ஒவ்வொரு தூண்ல இருந்தும் ஒரு வித்தியாசமான ஒரு சங்கீத ஒலி கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்ல, எந்த சிவாலயத்திலயுமே நடக்காத ஒரு தனி சிறப்பு இந்த சிவாலயத்துல இருக்கு. ஆடி மாசம் வரக்கூடிய ஆடி பூரத்துல உண்ணாமுலையம்மன் சந்நிதிக்கு எதிர்க்க தீமிதி திருவிழா நடக்கிற ஒரே திருத்தலம் இந்த திருவண்ணாமலை திருத்தலம் தான். இது மட்டும் இல்ல, சம்பந்த விநாயகர் அப்படின்னு ஒரு விநாயகர் சந்நிதி இந்த அண்ணாமலையார் திருக்கோவில்ல இருக்கு. அவர் பார்க்கறதுக்கு ஆரஞ்சு நிறத்துல காட்சியளிப்பாரு. நல்லா பெரிய ரூபத்துல ஆரஞ்சு நிறத்துல காட்சியளிக்கிற இந்த விநாயகரை மனமுருகி வேண்டி கேட்டுக்கிட்டோம்னா திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படிங்கிறது பக்தர்களால இன்றளவும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, திருவண்ணாமலையில திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது இல்லையா, அன்று முதல் 11 நாட்கள் தொடர்ந்து மலை உச்சியில பக்தர்களால ஏற்றப்படுகிற தீபம் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும். எவ்வளவுதான் மழை பெஞ்சாலும், எவ்வளவுதான் காத்தடிச்சாலும், எவ்வளவுதான் பனிமூட்டமா இருந்தாலும் எந்த ஒரு காத்தாலையும் மழையாலையும் அணைக்க முடியாத ஒரு சக்தியா நம்ம அண்ணாமலையாரே நமக்கெல்லாம் ஜோதி ஸ்வரூபமா 11 நாட்கள் மலை உச்சியில தீபமா நமக்கெல்லாம் காட்சி கொடுப்பாரு. 12வது நாள் காலையில இயற்கையாகவே தீபம் அணைந்து விடுமா. எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? இப்ப நான் சொன்னது எல்லாமே திருவண்ணாமலையோட சிறப்புகள்ல ஒரு சிறு பகுதி தான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த திருவண்ணாமலை திருத்தலத்துல அருள்பாலிக்கக்கூடிய அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் நம்மளால முடிஞ்ச வாழ்க்கையில ஒரு முறையாவது சென்று தரிசிப்போம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.